இந்த உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து ட்ரைன் ஆச்சுன்னா என்ன ஆகும்? மூளை சூடு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர்ஸ். இன்றைக்கி நிறையா காரணம் உடல் சூடு தான் காரணம். அது இந்த வெயில் காலங்களில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் அன்றைக்கி பார்க்க போகிறோம். மோரில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரிலாம் போட்டு அழகாக கொடுத்தீங்கன்னா நல்லாவே குடிப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாக ஒரு ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று நன்னாரி சர்பத் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல எண்ணெய், அழகான ஒரு நல்லெண்ணெய் ஒரு நூறு கிராம், ஒரு அஞ்சு மிளகு ஆறு மிளகு எடுத்து உள்ளே போட்டுக்கங்க. மிளகு மிளகா கிடையாது, மிளகு போட்டு அந்த நூறு கிராம் எண்ணெயில் போடுங்க. ரெண்டே ரெண்டு பூண்டை தள்ளி உள்ளே போடுங்க, தட்டி, அவ்வளோதான். அந்த எண்ணெயை காய்ச்சி காலையில் ஏந்திரிச்ச உடனே உங்களுடைய கால் கட்டை விரல்ல ஒரு ட்ராப் நகரத்தில் போடுங்க. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வெயில் காலங்களில் நம்மளை வந்து தற்காப்புக்காக என்ன பண்ணிக்கலாம்? தற்காப்பு கலையில் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ வாழ்வீச்சுகள் இருந்தாலும் வெயில் வீச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதை சமாளிக்கிறது தான் பெரிய பெரிய விஷயம். இந்த உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து ட்ரைன் ஆச்சுன்னா என்ன ஆகும்? மூளை சூடு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர்ஸ். இன்றைக்கி நிறையா காரணம் உடல் சூடு தான் காரணம். அது இந்த வெயில் காலங்களில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸ் அன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் பயன்பட்டு பயன்பாட்டுக்குள்ள இருந்து தன் உடம்பை பொன் போல் ஆக்கி கொண்ட ஒரு விஷயங்கள் தான். பொன்னான சூரியன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அளவுக்கு அதிகமான வெயில் இருக்கும் பொழுது, வெயில் காலங்களில், அதுவும் அக்னி வெயில் இருக்கும் பொழுது குழந்தைங்க, பெரியவங்க நிறைய பாதிக்கப்படுவாங்க. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. காரணம் உடம்புல உள்ள நீர்ச்சத்துக்கள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? உடம்பு சூடையும் பேலன்ஸ் பண்ணணும், நீர்ச்சத்தையும் மேலே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும், விட்டமின் சத்தையும் பயங்கரமாக உடம்புல ஏற்றி வச்சுக்கணும். இதை தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அழகாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நன்னாரி. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் டங் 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 நம்ம பஸ் ஸ்டாண்ட்லாம் போனோம்னா கடை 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 பாட்டில் சவுண்டாக கேட்கும். காரணம் நன்னாரி சர்பத் வாசமும் அப்படியே இருக்கும். அன்றைக்கி கிடைச்ச சர்பத்தெல்லாம் ஓகே தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கலைசேஷன் இருக்குது. ஸோ இதையும் தாண்டி நம்ம உடம்பை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம எது எது நல்லது எது எது கெட்டதுன்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் தான் இருக்கும். ரொம்ப நிறைய போட்டு குழப்பிக்க தேவையில்லை. முக்கியமான சில விஷயங்கள் நம்ம வீட்டிலே இருந்து பண்ணாலே போதுமான விஷயந்தான். நன்னாரி ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்னாரி சர்பத் வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க எப்போதும் ஃப்ரிட்ஜில். அதில் நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்குவோம் அப்படிங்கிறத முக்கியம். நல்ல ஒரு க கடையில் நம்ம என்ன பண்ணுவோம், நன்னாரியோடைய எசன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த எசன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நன்னாரியோட எக்ஸ்ட்ராக்ட் தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நிறைய இன்றைக்கி நல்ல நல்ல பிராண்ட்ஸ்லாம் கிடச்சிட்ருக்கு. அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம சேர்க்க வேண்டிய பாதாம் பிசின், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே சார் அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அது ஒரு பல பேருக்கு சர்பத்தா எனக்கு அது வேண்டாம், நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்குவோம் அப்படி தான் நினைக்கிறாங்க. சர்பத்தா எனக்கு வேணாம், எனக்கு வந்து என்னமோ பிசு பிசுன்னு இருக்குது அது வேண்டாம், அது பாதாம் பிசுன்னு வேண்டாம், எனக்கு வந்து நிறைய பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோ வேறு மாதிரியான கெமிக்கல் ஃபுட்டில் உள்ள ஜெல்லி ஃபிஷ் தான் எனக்கு தேவைப்படுது, ஜெல்லியான விஷயங்கள் தான் தேவைப்படுது. இன்றைக்கி வர ட்ரெண்டே வேறு மாதிரி இருக்குது. நம்ம தான் எடுத்து புரிய வைக்கணும் மக்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி, கிட்னியை பாதுகாக்கும், உடலை பாதுகாக்கும், கழிவுகளை வெளியேற்றும், இப்படி தான் நம்ம சொல்லி பாதுகாக்கணும். ஸோ அன்றாடம் நம்ம ஃப்ரிட்ஜில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் சீசனில் அக்னி வெயிலில் கண்டிப்பாக மோர் மோர் வந்து தாளித்து நல்லா எப்பொழுதுமே ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு அதையும் பழக்குங்க. மோரில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரிலாம் போட்டு அழகாக கொடுத்தீங்கன்னா நல்லாவே குடிப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக ஒரு ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று நன்னாரி சர்பத் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதாக இருந்தாலும் இதை வந்து நம்ம மக்களுக்கு வருங்காலத்தில் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா கலர் ஃபுட்டு, ஃப்ளேவர் ஃபுட்டு, அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஜெல்லி இப்படி போகிற காலகட்டத்தில் நம்ம முன்னோக்கி கொண்டு வரும்பொழுது பாதாம் பிசின் எந்த அளவுக்கு நல்லது, அது என்ன கொடுக்கும், எப்படி அறிவை மேம்படுத்தும், உடலை எப்படி பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்கிறத நம்ம சொல்லி புரிய வைக்கணும். இது குழந்தைங்களுக்கான, பெரியவங்களுக்கு எல்லாமே. இந்த வெட்டச்சூடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி யூரின் இன்ஃபெக்ஷனில் ஆரம்பித்து கிட்னி ஃபெயிலியர் வரைக்கும் கொண்டு போகிறது இந்த வெயில் காலங்களில் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நன்னாரி சர்பத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நேச்சுரல் ஃபுட்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தர்பூசணி. தர்பூசணி எந்த அளவுக்கு வெயில் காலங்களில் எடுக்கிறீங்க எடுங்க. ஒரு நல்ல விஷயமான ஒரு வந்து இந்த ஃப்ரூட் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி மஞ்சக்காமலையை தடுக்கிற ஒரே ஒரு பெஸ்ட்டு மெடிசன் ஃப்ரூட்னு கேட்டிங்கனாக்கா இது ஆராய்ச்சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தர்பூசணி. அதை நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரு காயாக பார்த்து கெமிக்கல் இல்லாமல் வாங்கி வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஸோ இதை வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி நம்ம வந்து இந்த வெயில் காலங்களில் இன்றைக்கி நிறையாவே கிடைக்கிது. ஸோ அதனால் நல்லா பார்த்து வாங்கி தர்பூசணி பழங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க அது கொடுக்கலாம். இதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். தெரியாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பழக்கம் இல்லாத விஷயங்கள் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பழைய காலத்தில் அது தெரிஞ்ச விஷயம். ஸோ தொப்புளில் எண்ணெய் போடுற விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொப்புளில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி போடுற ஒரு ரகசியம் இருக்கே, மிக சூப்பர். தேங்காய் எண்ணெய் ஒரு ஃபிஃப்டி கிராம், அதேமாதிரி ஆலிவ் ஆயில் ஃபிஃப்டி கிராம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் கிராமில் வச்சுக்கிட்டு நைட்டு படுக்க போகும்போது தொப்புளில் போட்டுக்கோங்க. அதேமாதிரி பாதத்தில் தடவிட்டு படுத்து பாருங்கள், உடல் சூடு தானான்ம மேக்னெட் மாதிரி இழுத்து வெளியேற்றி விடும். இதுதான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், தொப்புளில் போடுற விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கேரட். அற்புதமாக கிடைக்கக்கூடிய அந்த கேரட் ஜூஸை காலையில் எடுத்துக்கணும். கேரட் ஜூஸ் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் தேன், அவ்வளோதான். இது சுகர் பேஷண்ட் எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். கேரட் ஜூஸோட நம்ம எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நேச்சுரல், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சுகர் இம்ப்ரூவ் பண்ணாது. ஒரு வேளை பயந்தீங்க அப்படின்னா வெறும் கேரட் ஜூஸாகவே குடிச்சிக்கோங்க. கேரட் வித் ஹனி இதை எடுத்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் உடல் சூடை அவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆக கேரட் வித் தேன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலை எப்பொழுதுமே உச்சி முதல் பாதம் வரை நமக்கு அமுதமாய் ஆக்கி தரும் நம்மளுடைய உடம்பை. இதுதான் வந்து தி பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம தொப்புளில் போடக்கூடிய தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் ப்ளஸ் பாதத்துலேயும் தடவி பாருங்கள், அவ்வளோ அழகாக உங்களோட உடம்பு பேலன்ஸ் ஆகும். இன்னொரு எண்ணெய் தெரிச்சு வச்சுக்கணும். அதுதான் வந்து எல்லா காலங்கள்லையுமே உடம்பை எப்பொழுதுமே இன்றைக்கி வெட்டைச்சூடு, உடல் சூடு தான் அனைத்து வியாதிகளுக்குமே காரணம். நல்ல எண்ணெய், அழகான ஒரு நல்ல எண்ணெய் ஒரு நூறு கிராம், ஒரு அஞ்சு மிளகு ஆறு மிளகு எடுத்து உள்ளே போட்டுக்கங்க. மிளகு மிளகா கிடையாது, மிளகு போட்டு அந்த நூறு கிராம் எண்ணெயில் போடுங்க. ரெண்டே ரெண்டு பூண்டை தள்ளி உள்ளே போடுங்க, தட்டி, அவ்வளோதான். அந்த எண்ணெயை காய்ச்சி காலையில் ஏந்திரிச்ச உடனே உங்களுடைய கால் கட்டை விரலில் ஒரு ட்ராப் நகரத்தில் போடுங்க, அவ்வளோதான். இந்த காலில் லெஃப்டில் ஒரு ட்ராப், ரைட்டில் ஒரு ட்ராப் கட்டை விரல் நகத்தில் நம்ம போடணும். போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் உங்கள் வேலையில் சொந்த வேலையெல்லாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு அவசியம் குளிச்சிடணும்.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து குளிக்கலை அப்படின்னா ஜன்னியே வந்துடுற அளவுக்கு உடம்பு அழகாக சில்னஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு எண்ணெய் தான் இந்த எண்ணெய். இது ஆதி காலத்தில் ஃபார்முலா. ஸோ மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதேமாரி உங்களுக்கு ரெண்டு மூணு பூண்டை தட்டி போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் நல்லா காய்ச்சி வச்சுக்கோங்க இந்த எண்ணெயை. காலைல ரெண்டு போடணும். நைட்டு போட்டுட்டு தூங்கவே கூடாது. அது ஜன்னி வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுத்துரும். நைட்டு யூஸ் பண்ணவே கூடாது. காலையில் ஏந்திரிச்சு இந்த எண்ணெய் மட்டும்தான். காலையில் ஏந்திரிச்சு உங்கள் கால் கட்டை விரலை மட்டும் போட்டுட்டு சின்ன சின்ன வேலையை ப்ரெஷ்ஷு குளிக்க நான் பண்ணிட்டு அவசியம் குளிச்சிடணும். இல்லை அவசரத்தில் வந்து நான் தலையை தோட்டிட்டு போயிட்டேன்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இது உடம்பை அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணும். வியாதி அத்தனையுமே தூக்கி விட்டுற அற்புதமான விஷயந்தான் இந்த எண்ணெய். ஸோ நம்ம வந்து கேரட் ஜூஸ் எடுத்துக்கிறோம், கேரட் வித் ஹனி ஜூஸ் எடுத்துக்கிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் ஆலிவ் ஆயில் தொப்புளில் போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த எண்ணெய் இதெல்லாம் ஒரே நேரத்தில் பண்ணலாமா அப்படிலாம் நான் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அது எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அது அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஒரு அற்புதமான ஒரு பேராற்றலையும் இந்த வெயில் காலங்களை நம்ம கடந்து போவதற்கு நிறைய விஷயம். இன்றைக்கி மயக்கம் போட்டு திடீர்னு ஒரு மரணம் ஏற்படுது. ஏன் அப்படின்னா உடம்புல உள்ள தண்ணி நீச்சத்தை ஃபுல்லாக சூரியன் எடுத்துக்குது. அப்படிங்கும் பொழுது நம்ம நல்லா தண்ணி குடிக்கணும் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் தாண்டி நிறைய தண்ணி குடிக்கணும், ஜூஸஸ் எடுத்துக்கணும். தர்பூசணி எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ எடுங்க. வீட்டில் வாங்கி பாருங்க, நிறையவே கிடைக்கிது. வாங்கி நல்லா கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டே இருங்க. வெளியில் போகிற இடத்துலலாம் ட்ராவலில் போகிறீங்க அப்படின்னா வண்டியோட சூடும் இருக்கும், வெயில் சூடும் இருக்கும், ட்ராவல் பயணம். அப்போ தர்பூசணி எவ்வளோ எடுக்கிறீங்களோ எடுத்தீங்கன்னாக்கா கிட்னி, லிவர், டோட்டல் பாடி, கண் எரிச்சல் எதுவுமே இல்லாமல் நம்ம அழகாக பாதுகாத்துக்கலாம். அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டு இந்த தர்பூசணி. அதேமாதிரி பாதாம் பிசின் ப்ளஸ் நன்னாரி, இதெல்லாம் அந்த காலத்திலேயே பொறுக்கி எடுத்து வெயில் காலங்களுக்குள்ளே கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ். இதெல்லாம் நம்ம ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நான் கலவை உணவுகளை எடுத்துக்கிட்டேன்னா களைப்பாகிவிடும் உடம்பு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.